மாவட்டத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம் உள்ளவர் collector. தனது அன்றாட அலுவலர்களுக்கிடையே தனிப்பட்ட முறையில் கலெக்டரால் மக்களுக்காக இறங்கி வர முடியுமா? அதற்குத்தான் நேரம் இருக்குமா? போலியான மரபுகளை உடைத்தெறிந்து தனக்கு உருக்கமாக கடிதம் எழுதிய பள்ளி மாணவன் விஜயை அவன் படிக்கின்ற பள்ளிக்கே சென்று வகுப்பறையில் சந்தித்து பரிசு வழங்கி ஆனந்த கண்ணீரை கசிந்திருக்கிறார் namakkal மாவட்ட ஆட்சியர் durgamoorthy. நெகிழ்ச்சியான அந்த சந்திப்பு இந்த காணொலியில்.
யாரு? விஜய் வாங்க. நீங்க தானா? நீங்க எழுதுனதா?
Good morning sir.
Oh, very good, thank you.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் மேடம்.
உங்களை பாக்குறது தான் வந்தேன்.
வணக்கம் madam.
Thank you madam. இன்னைக்கு தான் மேடம் தெரியும். இன்னைக்கு தான் தெரியுமா? அழகா நம்மளை பத்தின கதையெல்லாம் எழுதிட்டு அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து படிச்சுட்டு, இது எங்க இருந்து புடிச்ச?
மேடம் வேதாங்களை எடுத்து கொடுங்க.
வாட்ஸ்அப்ல படிச்சியா? குரூப் 1 தேர்விற்கு தயார்படுத்தி தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு அழகா எழுதியிருக்கான். என்னை பத்தி ஃபுல்லா எழுதிட்டு, ஒரு நாளைக்காவது வந்து எங்க ஸ்கூலுக்கு வாங்க, மழைக்காக காத்திருக்கும் பயிர்களை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம். நல்லா பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் இன்னைக்கு பாக்குறதுல.
நம்ம பசங்களுக்கு ஒரு ஸ்பீச் கொடுக்கணும். உட்கார வைக்கணும்.
கண்டிப்பா அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அது ஒரு நாள் தானே.
5 நிமிஷம் பேசுனீங்கன்னா இப்போ கூட உட்கார வச்சா
இன்னைக்கா? இல்ல, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
5 மினிட்ஸ் கொடுத்துக்கலாம், உட்கார வைப்பாங்க.
இல்ல இல்ல, பாவம் அதுங்க படிக்கட்டும் ஒன்னும்.
இல்லை, 1:30 தான் மேடம். ஒரு 5 நிமிஷம் பேசுனீங்கன்னா
ஓ, இங்கே 10th class தானே? என்ன இங்கே அந்த பிள்ளையே வர சொல்லுங்க. நானும் உங்களை மாதிரி தான் நார்மலான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ரொம்ப பெரிய அப்பாற்பட்ட குடும்பம்லாம் கிடையாது. என்னன்னா, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் இங்க படிக்கிறீங்க, நான் மதுரையில படிச்சேன். மதுரையில பெண்கள் உயர்நிலை பள்ளியில தான் படிச்சேன். இதெல்லாம் 25, எனக்கு வயசு 44. ஸோ இதெல்லாம் 25, 28, 29 வருஷத்துக்கு முன்னாடி. படிக்கும்போதே ஏதாவது ஒரு ஆசையோட படிக்கணும் அப்படிதானே. எனக்கு அட்மோஸ்ட் என்னன்னா டீச்சர் மாதிரி நல்லா நிறைய சொல்லிக் கொடுக்க பிடிக்கும். டீச்சர் மாதிரி ஆகணும், கடைசி டீச்சர் ஆக முடியல. இந்த தம்பி கேட்டிருக்கான், எத்தனை மணி நேரம் படிப்பீங்க, என்ன படிப்பீங்க அப்படின்லாம். இல்ல, நாம படிக்கிறது வந்து எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் ஒழுங்கா படிச்சேன். கல்யாணம் பண்ணி எனக்கு 2 வயசுல பையன், அப்புறம் கொண்டு போய் எங்க அம்மா அப்பா வீட்டுல விட்டுட்டு தான் நான் படிச்சேன்.
அதுல இருக்குமே, அதுல போடலையா அந்த ஹிஸ்டரியில? அவனும் படிச்சான், அவனும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சான். நான் இதுக்காக படிச்சிருந்தேன், எக்ஸாமுக்காக படிச்சேன். பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணுமேன்னு படிச்சேன். ஓ, உனக்கு என்ன அதுல ஏதாவது செஞ்சு ஆர்வமா ஏதாவது கத்துக்கணும், இல்ல இதை பண்ணணும் அப்படி ஏதாவது இருக்கா?
போலீஸ்.
போலீஸ் ஆகணும். ஓ, very good, very good. So அப்ப இன்டெலிஜென்ஸா நீ ஒரு போலீஸ் ஆயிடுவ, இன்டெலிஜென்ட் பியூரோ. உனக்கு ஸ்போர்ட்ஸ்மேன். இல்ல இல்ல, சும்மா உட்கார்ந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா குட்டி குட்டியா இருக்கீங்க, நீங்க ஒரு 10வது படிக்கிற மாதிரியே தெரியல, 6வது படிக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த பசங்களை எல்லாம் பார்த்தா. நல்லா சாப்பாடு போடுறது இல்லையா? சாப்பிடுறது இல்லையா? நல்லா சாப்பிடணும். இதான் அந்த பையன் நல்லா ஹைட்டு அப்படி இருக்கணும். என்ன இளங்கோவா? Okay okay,
80% ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க எல்லாருமே.
very good, very good.
கோகோ 10 இயர்ஸாக வந்து ஸ்டேட் லெவலில் போயிட்டு அது யாரை விட்டீங்கனாலும் அவங்க பயங்கர ஸ்பீட் ரன்னர்ஸ், கோகோஸ் போவாங்க.
Oh okay, runners மாதிரி படிங்க. Thanks to Vijay,
Ma'am, தம்பி Tamil Nadu நாவல்கள பேச்சு போட்டியில் மாநில அளவில் முதல் பரிசு 50,000 ரூபா மேடம்.
my appreciations to you. ஓ, வாழ்த்துக்கள். Very good, very good. யாரு இவரு?
வெள்ளிக்கிழமை ஜீவகணி
உங்க? ஓகே ஓகே, வாங்கிட்டு வாங்க போறீங்க.
நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட வெள்ளிக்கிழமை அவார்டு வாங்க போகிறாங்க.
Very good, super super.
நேற்று உலக தமிழ் சங்கம் மதுரை.
மதுரையா? நானும் மதுரை தான்.
இது வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் எம்பிபிஎஸ் முதல் எம்பிபிஎஸ் சொல்லி வாழ்த்துக்கள்.
ஓ, கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்துருங்க, நிறைய வந்துருவாங்க. இந்த பையன் இவன் எம்பிபிஎஸ் சொல்லியிருக்கான். கொண்டு வந்து.
ஸ்போர்ட்ஸில் நாங்கள் எல்லாத்துக்குமே இருந்தாங்க நம்ம ஸ்கூலில் மாவட்ட அளவு, நேஷனல் அளவில், என்எம்எம்எஸ்ல நிறைய போனாங்க.
ஓகே,
இந்த மாதிரி.
Thank you. உங்களை எல்லாம் இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். திருப்பி வர்றேன். வேற ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
ஒரு நாள்.
தம்பி தான் நிறைய கேள்வி கேட்கணும்னா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.